நான் பொன்னுத்துரை மங்களகாந்தியான. நான் வெல்வேரியில் தான் வசித்து வந்தேன். நான் வெல்வேரியில் காலந்தொட்டும் அவடத்தை நான் வசித்து வரேன். அங்கே அந்த இனக்கலவாரம் பிரச்சனைகள் தான் நாங்கள் வெளியேற வந்தது. ஆனாலும் நாங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது ஆடுகள் மாடுகள் வளர்த்து அதில் பிரயோசனத்தை நாங்கள் பெற்றிருந்தோம். நாங்கள் கணக்கு அதால் எங்களுக்கு எவ்வளவோ அநியாயமான காரியங்கள் வந்ததால் நாங்கள் வெளியேறி வந்து இந்த இனக்கலவாரம் வந்ததால் எங்களுக்கு வெளியேற வேண்டி வந்துட்டு. ஆனாலும் நாங்கள் பிறகு அதில் இருந்து 70ஆம் ஆண்டுலேருந்து நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம். இருந்து 83ஆம் ஆண்டு இனக்கலவரத்தால் தான் நாங்கள் வெளியேறினோம். அங்கேயும் எங்களை ஆக்கினப்படுத்தினாங்க. எங்களையெல்லாம் எங்களே இல்லாமாக்குற அளவுக்கு தான் நாங்கள் எங்களை ஆக்கினப்படுத்தினாங்க. என்னுடைய தகப்பன் சொல்லப்போனால் நானும் என் தகப்பனும் என் தாயெல்லாம் அங்கே தான் இருந்தோம். ஆனாலும் ஒரு நாள் ராத்திரி எங்களை மீறி தாக்குறதுக்கு வந்த நேரம் என் தகப்பன் உண்மையாகி ஒரு வாழைக்கு வெட்டப்பட்டு வாழைக்கு நட வெட்டப்பட்டிருந்த இதில் தான் என்ன மறைச்சி வச்சு அதில் இலகுலையெல்லாம் போட்டு என்னை தப்ப வச்சவர். நாங்கள் அப்படி இருந்து 2 மணி 2 இரவு சாமத்தில் 2 மணி இருக்கும். நாங்கள் அதில் இருந்து மீள்றதுக்காக நாங்கள் வெளியேற வேண்டி வந்து அந்த நாளையில். அப்போ இப்படியான பிரச்சனைகள் நடந்திருக்கும் போது நாங்கள் என்ன செய்தோம், 83இல் தான் நாங்கள் வெளியேறினாங்க. அது மட்டும் நாங்கள் அவ்வளோ தூரம் நாங்கள் தாங்கி எங்களோட பிரியோசனங்களை நாங்கள் அதை பெற்றுக்கொண்டிருந்தோம். அப்போ வீடெல்லாம் எரிச்சாங்க. ஆனால் எங்களுக்கு வேண்டிய ஆவணத்தை நாங்கள் எடுத்து கொண்டதால் ஒரு இரும்பு பட்டி இருந்தபடியாக அதெல்லாம் தப்பிச்சு வீடை எரிச்சும் எங்களுக்கு அது தப்பி எங்களுக்கு கிடைச்சிது. நாங்கள் அப்போ அவ்வளோ பிரச்சனை மத்தியில் நாங்கள் வெளியே வந்துட்டும். ஆனால் திரும்ப நாங்கள் போனோம். கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும் போது நாங்கள் போனோம். ஆனால் அங்கே உள்ளுக்கு போக விடையில ஆமி கேம்ப் போட்டிருந்தது. அப்போ அதால் நாங்கள் மிதிவடி இருக்குது அப்படியெல்லாம் அவங்க சொல்லி எங்களை பின்வாங்க வச்சாங்க. நாங்கள் அப்படி இருந்தும் அதுக்கு பிறகும் நாங்கள் ஆட்களை உள்ளுக்கு அனுப்பி துப்பராக்கி கொண்டு வந்தோமா. 2-3 பேரை வச்சு துப்பராக்கி எங்களை காணியில் துப்பராக்கி கொண்டு வந்தோம். ஆனாலும் அதுக்கு அவங்கள அனுமதிக்கல. நாங்கள் பிறகு திரும்பி இங்கே வந்துட்டோம். இனக்கலவாரத்தால் சரியாக பீடிக்கப்பட்டோம் நான் சொல்ல போனால். ஆனால் அந்த காணி எங்களுக்கு எப்படி என்றாலும் எங்களுக்கு பெற்று தரணும் நீங்கள். அதுதான் நான் பழைய அரசாங்கம் செய்த சில வேலைகளால் எங்களோட காணிகளை பொரஸ் வந்து கல் போட்டு எங்களை தடுத்து நிறுத்தி துப்பராக்காமல் நாங்கள் எத்தனையோ இடங்களுக்கு போனோம். கொழும்பு அங்கே இங்கே எல்லா இடம் போய் நாங்கள் எத்தனையோ காலமாக அலக்கழிகிறோம். எங்களுக்கு அந்த காணியை திரும்ப மீண்டு தரணும் எங்களுக்கு. ஏண்டா நாங்கள் அதில் இருந்து வசித்த நாங்கள் இல்லையா, எங்களோட வேர்வை கூட அதில் தான் இருக்கிறது தான் சொல்லணும் இப்போ சொல்ல போனால். அப்படி இருந்தும் நாங்கள் இதுவரையும் பொறுமையாக இருந்து நாங்கள் இதை பின் ஆட்கள் இப்போ மத்தியில் ஒவ்வொரு இடங்களும் போய் அதை பெற்றுக்கொள்ள நாங்கள் பெரிய ஒரு மனவேதனையோடு தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் கூட அந்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்ததுக்கும் இப்போ வந்திருக்க ஜனாதிபதி எவ்வளோ நல்ல ஒரு மனுஷனன்ற வழியாக அவர் இதை செய்வார்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். கட்டாயமாக எங்களுக்கு அதை பெற்றுத்தரணும் கூடிய சீக்கிரம். இன்னும் இன்னுமாக எங்களை நாளுக்கு நாள் ஏமாற்றி கொண்டு இருக்காதபடி நாங்களும் அந்த இடத்துல போய் எங்களுக்கும் ஜீவிக்கணும். எங்களுக்கு பொருளாதார தேவை எங்களுக்கு கட்டாயம். அப்போ அதால் நீங்கள் இந்த உதவியை கட்டாயம் எங்களுக்காக நீங்கள் செய்யணும் என்று நான் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.